மோச்சோரா ஊறுகா இல்லாம இருக்க மாட்டேன் சிப்ஸ் இல்லாம சாயந்திரம் எப்படி சாப்பிடுறது முறுக்க உடைச்சு காப்பில போட்டு சாப்பிடுறது இதெல்லாம் நம்ம ஒரு கலாச்சாரமா நம்ம வச்சு பண்ணி கொண்டு இருக்கிறோம் இந்தியர்கள் மிக அதிகமா உப்பு சாப்பிடுறதாக மருத்துவ விஞ்ஞானிகள் எழுதுறாங்க உப்பு இல்ல பண்ண குப்பை இல்லேன்னு போட்டுட்டோம் அதனால வந்து உப்பு உப்புன்னு எல்லாத்துலயும் போடுறோம் ஆனா ஒரு நாளைக்கு தேவையான உப்புல உலகம் எல்லாம் ஒரு கணக்கு சொல்லுது ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு கிராம் போதும் பெர் டே ஒரு பர்சன்க்கு அப்படிங்களாம் நம்ம வீட்டுல கணக்கு பாருங்களேன் ஒரு நாளைக்கு ஒரு நாலு பேர் இருக்க வீட்டுல ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் அப்படின்னா இருபது கிராம் நாலு பேர் இருக்க வீட்டுல எழுநூறு எண்ணூறு கிராம் இருந்தா போதும் இதுதான் மொத்த நேரடி உப்புல இது இல்லாம காய்கறியில கீரையில எல்லாத்துலயும் உப்பு இருக்கு உள்ளே ஆனா ஒவ்வொருத்தரும் வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்னே ஆறு கிலோ உப்பு வந்து யூஸ் பண்றாங்க ஒரு மாசத்துக்கு இது இல்லாம உப்புல இல்ல காய்கறிகளையும் பல கீரைகளையும் தினம் எடுத்து கொண்டு இருக்கிறோம் சோ ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய உப்பை விட அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்க விளைவுதான் இன்றைக்கு நமக்கு வந்து சர்க்கரை வியாதியும் ரத்த கொதிப்பும் சேர்ந்து இருக்கிறது பல பேருக்கு இள வயதிலேயே வந்து சிறுநீரக நோய் வருவதற்கான காரணமும் அதுதான் சிறுநீரகம் இயல்பாகவே ஒரு ஐரோப்பியன் ஒரு ஆப்பிரிக்கன் ஒரு அமெரிக்கன் சிறுநீரகத்தை விட நம்ம சிறுநீரகத்தினுடைய பில்டர் அளவு ஏற்கனவே கம்மி நம்ம கொஞ்சம் சிறுது அப்போ நம்ம மற்றவங்கள விட உப்பு குறைவா இருக்கணும் வெளிநாட்டுக்காரனை விட உப்பு குறைவா இருக்கணும் ஆனா நாம வந்து மோர்ச்சோரா ஊருகா இல்லாம இருக்க மாட்டேன் சிப்ஸ் இல்லாமல் சாயந்திரம் எப்படி சாப்பிடுறது முறுக்க உடஞ்சி காப்பியில போட்டு சாப்பிடுறது இதெல்லாம் நம்ம ஒரு கலாச்சாரமா நம்ம வச்சு பண்ணி கொண்டு இருக்கிறோம் நண்பர்களை நாம் உப்பையும் குறைத்து தான் ஆகணும் இனிப்பையும் குறைத்து தான் ஆகணும்